நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற 92வது பாடல் கூடா ஒழுக்கத்தை பேசுகிற பாடல். நெஞ்சு புறம்பாக துறந்தார் தவப்போர்வை கஞ்சுகமொன்று பிரிதன்றி கஞ்சுகம் எப்புலமும் காவாமே மெய்ப்புலம் காக்குமாறு இப்புலமும் காவாது இது. தவம் உடையவர்கள் அவர்களுடைய மனமானது உலக ஆசைகளில் செல்லுமானால் துறவியரின் தவக்கோலம் உடலில் அணியும் சட்டையாகாது. சட்டை கூட என்ன செய்யும் என்றால் எல்லா உறுப்பையும் காக்காது, ஆனால் பருவநிலைகளில் உடலை காக்கும். ஆனால் பொய்யான தவக்கோலம் இருக்கிறதே, அது உடலையும் காக்காமல் பொய்வழி சென்று அழிக்கும் என்று சொல்கிறார். அதனால் இந்த கூடா ஒழுக்கம் இருக்கிறதே, அத்தகைய செயலுடையவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்ளாமல் தானே அழித்து கொள்வர். அது ஒரு சட்டையாகாது. ஏனென்றால் ஒன்று போர்வையாக இருக்குமானால் அது பிற தீமைகளிலிருந்து காக்க வேண்டும். ஆனால் கூடா ஒழுக்கமுடைய தவம் அது காவாமல் அழித்துவிடும் என்கிறார். நெஞ்சின் துறவார் துறந்தார் போல வஞ்சித்து வாழ்வாரின் வன்கண்ணார் இல் என்று வள்ளுவர் சொல்கிறார். எனவே பொய்மையான நிலையிலே தன்னை அமைத்து கொள்கிறவருடைய வாழ்நாள் அல்லது அவர்கள் வன்கண்ணார் என்று சொல்கிறார். அவரை போல வன்கண்ணார் இல்லை என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே எந்த நிலையிலும் பொய்மையற்ற ஒன்றுதான் வாழ்க்கையில் நிலைப்படும், நிலையாமையை வெல்லும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்று என்று வள்ளுவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த கரணம் அடங்க வேண்டும். எனவே அந்த கரணம் அடங்க துறப்பதுவே எந்த துறவினும் நன்றந்தாய் பராபரமே என்று தாயுமானவர் சுவாமிகள் சொல்வதை பார்க்கிறோம். எனவே மனம் ஆசைகளிலிருந்து விடுபட வேண்டும். நெஞ்சில் துறவார், அத்தகைய துறவு துறவாகாது என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே துறவு என்பது எல்லாவற்றிலிருந்தும் விடுபடுவது என்பதை நாம் குமரகுரு சுவாமிகளிலிருந்து அறிகிறோம். எனவே காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்று பட்டினத்தார் எப்போது உணர்ந்தாரோ அப்போதே அவர் துறவு மேற்கொண்டு விட்டார். அதுபோல இந்த துறவானது கூடா ஒழுக்கமாக இல்லாமல் உண்மை துறவாக இருக்குமானால் அது மிக பெரும் பலனை தரும், மிக பெரும் பெருமையை தரும் என்று சொல்கிற ஒரு அருமையான பாடல். நெஞ்சி புறம்பா துறந்தார் தவப்போர்வை கஞ்சுகம் என்று பிரிதன்றே கஞ்சுகம் எப்புலமும் காவாமே மெய்ப்புலம் காக்குமாறு இப்புலமும் காவாதது. எனவே சட்டை கூட பருவ காலங்களில் குளிர் வராமல் காக்கும். ஆனால் பொய்யான ஒழுக்கமுடைய தவம் ஒரு காலும் ஒன்றையும் காக்காது, மாறாக அழித்துவிடும் என்று சொல்கிற அந்த சிந்தனை இந்த பாடலின் பொருளாக அமைகிறது.